பறக்குது குத்தாலத்தில் மட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராஜாத்தி சிட்டு பறக்குது குத்தாலத்தில்.
பறக்குது குத்தாலத்தில் குத்தமடைக்குது மத்தாளத்தில் ராசாத்தி.
அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி
அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி நடையும் உடையும் நடையும் உடையும்
அவ நடையோ உடையோ அடையோ உடையோ அபக்கு நமக்கு உமக்கு உமக்கு குமக்கு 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 குமக்கு. அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி
அந்த வனத்தில் வந்த ஓமாயப்படுவாச்ச
சின்ன சின்ன காலெடுத்து செண்பகமே எட்டு வச்சா போடுற
ஏய்
காலெடுத்து செண்பகமே பொட்டு வச்சா
அவ கண்ண பார்த்தா மீன் அதை கண்டு விட்டு நானு. அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி.
ராஜகுமாரி.
ஹாய் பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை
ஐ ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
என்ன பண்றீங்க?
நீங்க என்ன பண்றீங்க?
ஒரு பொம்பளை பிள்ளை என்னைய மாதிரி இதே மாதிரி ரோட்ல ஆடிக்கிட்டு தெரியே, உனக்கு அறிவு இருக்கா?
ம் யாரை கேட்குற?
உன்னே தான் கேட்குறேன், உன்னே தான்.
யாரை கேட்குற? நான் தான் உன்னை கேட்குறேன்.
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளை எத்தனை பேர் ரோட்டில் ஆடிட்டு இருக்கேனே, உனக்கு ஆண்டா பிடிச்ச கண்ணு முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா? முன்னாடி தான் இருக்கு. நீ சோத்ததிங்க சோத்தோடு உங்க அப்பையோட சுப்பிரமணிய ஏதுங்கிறியா?
ஆ அப்படி கேளு.
ஏடா கேட புஞ்ச, ஏடா கிறுக்கு புஞ்ச, ஏடா மானக்கட்டை புஞ்ச.
ஆ ஆஹா ஓஹோ ம்
நான்லாம் உனக்கு என்ன நினச்சிருக்கிறேன்? உங்க அப்பா ரோடா, உங்க ஓத்தா ரோடா, உங்க அம்மா ரோடா, உங்க அப்பத்தா ரோடா? இது சர்க்காப்பட ரோடு. நாலு பேர் வருவாங்க, நாலு பேர் போவாங்க. இதை கேட்க நீ யாரியா? நீ யார்? வாயில வச்சு ஆட்டி விடுவேன். என்ன வாயை கடிக்க வர? சரியா நல்லா தானே கறி போட்டாங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி தைரியம் இருந்தா இப்படிலாம் பேசுவேன் நீ?
தைரியம் இருந்தா அப்புறம் எப்படி பேச சொல்ற?
உனக்கு எப்படி தைரியம் இருந்தா?
உனக்கு எவ்வளவு நெஞ்சு எலும்பு இருந்தா பேசுவேன்.
ஏய், என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு எலும்பு, அதுவும் முதுகெலும்பு தான்.
ஏய், இந்த எலும்பை பத்தி பேச நன்னி எலும்பு காணாம போயிட பார்த்து பேசிக்க.
இங்க வா, ஆள் தெரியாம மோதுற.
என்ன ஏய் ஆளுதான் பேசிருக்க நீ?
ஏய் ஏய் ஏய்
தொண்டைய புடிச்சு கொட்டைய நசுக்கி ஜூஸ் போட்டு குடிச்சு விடுவேன்.
ஆத்தீவ சுச்சி புட்டியை உடைக்கிற கம்பெனியா இருப்பா அவ்வளோடா.
அப்ப மூடி நீ பேச இருக்கணும்.
இவ்வளவு பேசுறியே, ஆம்பளை பெரியாளா பொம்பளை பெரியாளா?
ம் ஏ நான் சொல்ற பொம்பளை பெரிய ஆளு, பெண் தான் பெரிய ஆளு.
ஏய், ஆம்பளை தான் பெரியாளு. ஒரு ஆம்பளை மனுஷன் இன்னொரு ஆம்பளை அறிவான்.
கிழிச்சு ஒரே கிளியா கிழிச்சு கேப்ப நட்டு விட்ட.
என்னங்கிற
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
யார் சொன்னது?
எங்க அது ஒரு பாட்டு எழுதிருக்கா தெரியுமா? பெண் மனசு ஆழம் என்று ஆம்பளைக்கு தெரியும்.
தெரியும் உனக்கு ஆழம்னு எங்க எல்லாருக்குமே
ஆகாத குதிமன குதிமன
முகரே. இப்ப கொஞ்சம் விட்டா கேப்பல இவங்க கடா வெட்டிடுவாங்க போல.
என்ன உள்ளுக்க தலையை விட்டு ஆடிட்டு போயிருவான் பாரு.
இங்க பார், நான் சொல்றேன் மட்டும் கேள்.
என்னது?
ஆம்பளை மனசு ஆம்பளை அறிவான்.
ம்
என்னைக்காவது பொம்பளை மனசு ஒரு பொம்பளை அறிவீங்களா?
ஏன் அறிய முடியாதா? ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். ஆம்பளைக்கு என்ன தெரியும்?
எல்லாம்
அரை கட்டிங்கு தெரியும், முழு கோட்டு தெரியும், ஒரு புல்லு தெரியும், ஒரு ஆப்பு தெரியும்.
ஆமா ஆமா.
பெண்களை கேட்டு பாரியா, எங்க பெண்களுக்கு குடும்பத்தை தவிர வேற என்ன தெரியும்?
என்ன இப்போ நான் கேட்குறேன், எந்த பெண்களாவது கொலா அடியில் நான் இரு இருவாரு நான் பிடி ஏ இரு பீத்த முட்டை பேச விட்டு பேச ஓல ஓல நம்ம கொண்டு விடுவோம்.
என்ன கேட்குற? ஆ, அதுக்கு தான் பொம்பளை படைச்சிருக்காங்க. அதுக்கு தான் ஆம்பளை உனக்கு பேர். டே, இங்கே ஒருத்தன் வந்து ஓட்டையில கட்ட விட்டு போறான்டா.
என்னைக்காவது எந்த பொம்பளையாவது பைப்படியில் குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு பொம்பளை அதை அவசரமான வந்து தண்ணி கேட்கும்போது குடத்தை விட்டு கொடுத்து பிடிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ ஏன் ஏன் ஆ எப்படி
பிடிக்க மாட்டிய. ஆனால் ஆம்பளை அப்படி கிடையாது. நம்ம தலைக்கு பத்து ரூபா இருபது ரூபான்னு முக்கியமான ஆளுகள்கிட்ட கெஞ்சி கலரி காஜியை வாங்கிட்டு அந்த ஒயிஞ்சாப்பில் போய் ஒரு கோட்டரை வாங்கிட்டு எவன் நம்ம முன்னாடி வரக்கூடாதுன்னு நினச்சி குலசாமியை கும்பிட்டுட்டு பாட்டில் கையில் பிடிச்சி திரும்புகிறோமா, நம்மளை பிடிச்ச மூதேவி நம்ம முதுகுக்கு போராள தான் நிற்பேன்.
வாங்கிட்டு வாங்கிட்டு திரும்புகிறோமோ
அண்ணே எனக்கு ஒரு கட்டிங்கு. அப்போ என்ன செய்வோம் ஆம்பளை? நாங்கள் விட்டு கொடுத்து போயிடுவோம்.
என்ன செய்வோம்? ஆ
ஆனால் ஆம்பளை மனசு ஆம்பளை அறிவான்னு சொன்னே, ஏன் பார்க்குறியா பார்க்குறியா அண்ணே ஆம்பளையை பற்றி பெருமையாக பேச போகிறேன்.
ஆ ஏன் என்ன பார்க்குறியா என்ன பார்க்குறியா?
என்னை பார்த்தா எங்கள் அன்னைங்கெல்லாம் காப்பாற்றணும் இவ்வளோ இருபது அது பார்த்து அது அது ஓல்டு மங்கு கம்பெனி பேசாமல் இரு.
இந்த பாரு, இங்கே பாரு, படுத்துருக்கு பாரு. ஓ
எல்லா ஆம்பளையும் கொஞ்சம் கோச்சிக்காமல் எனக்காக கை தட்டுங்க பார்ப்போம்.
ஆ
ஆம்பளையை மட்டும் கை தட்டுங்க பார்ப்போம்.
ஆ
கை கை தட்டலாம் ப்ரோ, ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க.
ஐ கண்ணடிக்கிறாரு அவரு.
அவரு ஆனால் இந்த பிள்ளையும் பார்த்து கண்ணடிக்கிறவாரு வெக்கம் இல்லை.
இத்த தெரியும் எலும்பு கூட பார்த்து நீ கண்ணடிக்கலாமா? ஒரு சதவுல அதை பார்த்து கண்ணடிச்சா ஒரு புண்ணியம் உண்டு.
எங்க மசையில எங்க எங்க ஆம்பளை பூரா சொன்ன உடனே பத்தியா?
இரு இரு, இவங்க இப்போ உன்னை கை தட்டினாங்க.
ஆமாம்
இவ்வளோதான் உன் ஓட்டே, இவ்வளோதான் உனக்கு.
சரி
தம்பி, பெண்கள் பைப்பல்ல விட்டு கொடுக்கலாம், வேற சண்டையை விட்டு கொடுக்கலாம், இதில் மட்டும் விட்டே கொடுக்க மாட்டோம்.
அப்படியா பாப்போம்.
பார்க்குறியா? பார்த்து அவங்க கையை தட்டிட்டா வச்சுக்க, அவங்க மூத்திரத்தை நீ குடிக்கணும், சரியா? என்ன திரும்புறியா? ஏ போட்டினா இப்படி வாயா, இல்லாட்டி அப்படி ஓர்வா போயா. காணா போன அறிவிப்பு. கீழே உட்கார அடிச்சு விடுறீ. காணா போன அறிவு பப்புனு வந்துட்டியா? நல்லா வாங்கி கொடுக்குறேன். ஆத்தா, உங்களை நம்பி நான் வந்து இறங்கிட்டு களத்துல தயவு செஞ்சு கை தட்டி கை தட்டுக்கா போடா. ஒவ்வொருத்த மூத்திரத்தை வாங்கி குடிச்சிடுவா போய் போ. சந்திரு, நீ சின்ன பிள்ளைங்க மூத்திரத்தை வாங்கி குடிச்சிடுவாடா.
அண்ணே ஒரு பொம்பளை ஆளுக சொன்ன உடனே எவ்வளோ பேர் கை தட்டினா, ஆம்பளை ஆளுகளை பற்றி பெருமையாக பேச போகிறேன்னு சொன்னேனே, ஒரு பொம்பளை ஆள் வெக்க வேற மேடையில் என்ன கேட்குறான்.
என்ன ஆ ஆ சாவுடா சுருக்கு போட்டு அப்படி
நீங்கள் எல்லாம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து என்ன செஞ்சுருக்கணும்?
என்ன செஞ்சுக்கணும்?
கை தட்டியிருக்கலாம்.
ஆ சரி சரி.
பரவாயில்ல, ரீ எலெக்ஷன் வைப்போம். அண்ணே ஏற்கனவே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா ரீ எலெக்ஷனில் வேற ஏதாவது சொல்லிட போகிறா. நீங்கள் ஆம்பளை மட்டும் கொஞ்சம் கோச்சிக்காம நல்லா பலமாக கை தட்டுங்க பார்ப்போம். ஆம்பளை பூரா கை தட்டு. ஆ அதியா அதியா
ஏனே இப்பெல்லாம் கை தட்டு, நீ இப்பெல்லாம் கை தட்டினா உனக்கு பால் கொடுக்க மாட்டேன் நானும்.
மசையில மசையில கடி மசையில திரும்ப கடி.
கள்ளிப்பால். ஏக்கா அவங்க எப்படி தட்டினாங்க? கையை தூக்கி தட்டுக்கா, தட்டுக்கா கையை தூக்கி வேமா. ஏன் உனக்கு வலிக்குதா? அந்த கை தட்டுறா.
நன்றி நன்றி.
ம்
இந்த பொன்னன் விடுதியிலே என்னை தோற்கடித்த ஆம்பளை அம்புடி பேத்துக்கு நன்றி.
இந்த பெண் குலத்திலே என் பெருமையை காப்பதை பெண் குலமே வாழ்க வாழ்க வளமுடன்.
நமக்கு நம்மளை நம்ம என்னைய கேவலப்படுத்த வேற யாரும் வேண்டாம்.
இந்த இந்த அக்கெல்லாம் இப்போதான் ஒன்று கடிச்சிட்டு போகுது.
ஆம்பளையில நம்ம கம்பெனியே போ எம்படி பெருமையாக பேசலாம்னு நினச்சேன்.
ஆ சரி. ஆ ஆ ஏ
ஆனால் நீங்கள் கைதட்ட, ஆனால் அவங்க பாரி அக்கா மக்கா இந்த பிள்ளைக்கு இம்புடு சப்போர்ட்டு.
ஏ என் போலியா இருந்துச்சுன்னா நான் மட்டும் ஆம்பளை பிறந்திருந்தேனா சுருக்கு போட்டால் தொங்கியிருப்பேன்.
சரி விடு.
ஆ எதில் விடட்டும்?
இப்போ பஞ்சாயத்தை ஊரில் வச்சுட்டேன்.
வச்சிட்டோம்.
வச்ச பஞ்சாயத்தை இப்போ நான் ஊர்லேயே தீர்க்கிறேன்.
எப்படி பார்ப்போம்?
எவ்வளோ பேர் கை தட்டினீங்க, யாரெல்லாம் கை தட்டினீங்கன்னு நான் பார்த்துட்டேன்.
ஆ சரி.
இப்போ நான் கேட்குற கேள்விக்கு கையெல்லாம் பெண்கள் தட்ட வேண்டாம், கையை மட்டும் தூக்குங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ அப்புறம் தட்டு. ஆ சரி.
பெண்கள் தான் பெரிய ஆளுன்னு.
ஆ சரியா.
எங்கே பதினெட்டு வயசுக்கு உள்ள, அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே, ஒரு முப்பது வயசுக்கு உள்ள நாளாக நல்லா சமைப்பேங்கிற பொம்பளை ஆளுங்க மட்டும் கை தூக்குங்க.
ஆ ஆ ஆ மசே தூக்குக்கா கைய, தூக்குக்கா.
மாசிரில் கூட தூக்க மாட்டாங்க. இப்போ பாரு உங்கள் கம்பெனியை எங்கே
என்னது ஏக்கா உங்களை சமைக்க தெரியாதா? அட என்னோட மோசமாக தான் இருக்கிறீங்க, நான் என்ன பண்ணுவேன்?
அதியா ஏ அதியா பொம்பளை கை தட்டுங்கன்னு சொன்னோடனே இவ்வளோ பெண்கள் கை தட்டினா, நான் நல்லா சமைப்பேன்னு பதினெட்டு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்கு உள்ளங்க கை தூக்குங்கன்னு சொன்னோடனே ஏன் தூக்க மாட்டேங்கிறா?
சே சே சே. ஏ என் வீட்டிலலாம் என் புருஷன் தான் சமைப்பார். ஆமா தூக்குக்கா கைய, தூக்க. ஏது சோறாகு.
தூ அவங்க
ஐயோ மானம் போதே மானம் போதே, தூக்குக்கா கைய.
முகரே பாரு, கை தட்டுங்கன்னு எப்படி சொப்பு சொப்புன்னு தட்டுனீங்க. எங்க இப்போ தூக்கி பாரு. ஏய் எஸ்கேஸ் கேமரா தூக்கியா, யாரு கை தூக்குறாங்க மட்டும் பாரு.
சரியா. ஏய் ஏ கேமரா திருடி வீடு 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 திருப்பி போயிடாத, கேமரா எங்கேயும் வச்சிரு.
அண்ணே கேமரா பின்னாடி திருப்புனே அங்கிட்டு. இல்ல இல்ல
யா ஒருத்தராவது கை தூக்குனாங்களா?
ஏக்கா தூக்குக்கா, கேமரா வருது.
ம், நீங்க என்ன சொன்னாலும் தூக்க மாட்டார்.
ஏ இருப்பா, கேமரா தூக்குவாங்க. தூக்குக்கா கைய.
ம் ஏ
ஏக்கா சோறாக்க மாட்டீங்களா?
திருப்பு திருப்பு கேமரா பின்னாடி திருப்பு.
ஏ பெண்களெல்லாம் சமைக்க தெரியுமான்னு கேட்கும்போது கை தூக்கலை.
ஏன்
ஏன் என்ன
காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
காரணம்?
ஏன்னா அவங்க புரிஞ்செல்லாம் நாடகம் பார்க்க வந்திருக்காங்க.
ஆ
கையை தூக்கணும் ஓத்தால உன்னை கொண்டே விடுவேன். நீ வைக்கிறது புளிக்குழம்பா ரசமான்னு எனக்கே தெரியல, நீ கையை தூக்கு, தைரியமான பொம்பளை.
யோ
இப்போ தூக்க அவன் சொல்கிறாள், தூக்கு, எங்கே கை தட்டுற?
தம்பி கார்த்தி இரு, என்ன வாய்ப்பு?
அதில் ஒருத்தர் தூக்கலை. உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தர்றேன், இன்னொரு வாய்ப்பு.
இரு இரு இரு. இப்போ நீ சமைக்கிறத பற்றி பேசுன, சமைக்கிற அளவுக்கு பேர் யாருமே கை தூக்கலை.
ஆ சரி, என்னண்டு சொல்லு.
இதே உங்கள் ஆண்களுக்கு ஒரு சோதனை, நல்லா சோதனை, நல்லா கேட்டுக்க. என் பொண்டாட்டியை தவிர வேற யாரையும் நான் கண்கூட பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஆம்பளை கை தூக்க சொல்லியா நான் ஒத்துக்கிறேன்.
ஆ
யாரு? நீ ஏண்டா ஊரை பெச்ச பையல
டேய்
அண்ணே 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 யாரோ ஒரு ரெண்டு பேராக தூக்கிடுங்கண்ணே, மான மரியாதை.
கிழக்காடு பிடிச்சி தூக்க சொல்லியா பாப்போம். என்ன நீ தூக்காதடாட்டே மொட்டு பையல, நீ கல்யாணம் பண்ணாமே புள்ள பத்திரியா போடா உள்ளுக்குள்ள.
ஆத்தி ஒரு
ஆ பாத்துக்க. இப்ப வாங்கி கூட மூத்தட்ட
ஏய் நீ ஆவுன்னு அதே சொல்லாத.
ஏ பெண்களாக எவ்வளவு இதுதான் நிக்கிறோம்.
இரு இருத்தா அண்ணே
யாரையும் கை தூக்குறானா? கையா தூக்க சொல்லலாம்.
அண்ணே ஒரு அண்ணே ஒரு ஆள்.
ஐயா தாயே பிச்சை போடுங்கோ. அம்மா
சரி விடு. இப்ப நான் கேட்கிறேன் உங்க பெண்களை பார்த்து, என் புருஷன் தான் என்னை கண் கண்ட தெய்வம்.
கேளு. ஆமா
காலையில நான் முழிச்சோடனே என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டு எடுத்தேன், எந்த வேலையா இருந்தாலும் செய்வேங்கிற பெண்களை கை தூக்க சொல்லு.
ஆ தூக்கா கைய. அட பேருக்காச்சும் தூக்கு.
நீயும் பிச்சை எடு.
அந்த அங்கே பாரு, போய் மூத்த தூக்குடா. அவங்க மூத்த குடி போய் போய் குடி போ. நல்லா அடிச்சு வாட்டுகள் நிறைச்சு கொண்டு வாங்க.
முகரே இப்ப பரவாயில்ல, என்கிட்ட இந்த பிள்ளை காசு கொடுத்து அனுப்பியிருக்குன்னு நினைக்கிறேன் நிறைய பேர்த்த. என் ஓட்டு இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான், பரவாயில்ல இருக்கட்டும்.
எக்கா என் ஓட்டு உனக்கு தே.
ஓடு யாருக்கு வேண்டும். நல்லா பேசுறீங்க.
சரிங்க.
காலதாமத காரியத்தை கேடு.
ஏன் சரி
உங்களோட உங்களை உங்களை ஏய் நீ வாடா உட்கார.
ஏய் போட, அவன் குண்டியில் நின்று பேசக்கூடாது பத்தி.
உங்களை பார்த்தோன்னே செய்யலான்னு ஆசைப்பட்றேன்.
பா தம்பி, எதுவும் பார்த்தோன்னே செய்யக்கூடாது, நல்லாவே இருக்காது.
என்னங்க? ம் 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 ம்
பார்க்கணும், ரசிக்கணும், அப்போ தொட்டு நக்கணும். இப்போ பஞ்சாமிர்தம் வாங்குறியா இல்லையா?
ஆமாம், நக் நக்குவேன்.
அதை தொட்டு எப்படி சாப்பிடுவேன்? கையில் ஊற்றி அது மாதிரி.
ஆ இங்கே வாங்க.
சொல்லுங்க. ஆ
உண்மையாலுமே நான்லாம் வந்து நாசுக்கான பப்பனும். ஏ இருத்தா, நான் எந்த பிள்ளையும் தொட்டு ஆடுனது கிடையாது.
சரி.
நான் எந்த பிள்ளையும் வந்து கட்டி பிடிச்சது.
அடே இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்னன்னு கேட்குறேன்.
அதை நான் விஷயத்த சொன்னதா.
ம் நான் இது வரைக்கும்.
சரி.